அப்பா நேற்று கேட்டேனே எக்ஸாம் ஃபீஸ் எடுத்துக்கவா கேட்டுக்கொண்டே அப்பா நேற்று போட்டிருந்த சட்டை பாக்கெட்டில் கையை விடுகிறான். டே அப்பா வந்து எடுத்து தருவாங்க. பாக்கெட்டில் கையை விடுறது என்ன பழக்கம்? அம்மாவின் அதட்டலுக்கு ஏன் அப்பா பாக்கெட்டில் நான் கையை விடுறேன், உனக்கு ஏம்மா வயிறு எரியுது? அம்மாவிற்கு பதில் சொல்லிக்கொண்டே எடுத்ததை தன் பாக்கெட்டில் நுழைத்தவாறு thanks பா பாய் சொன்னவாறு ஓடிப்போனான். 3ஆம் ஆண்டு பொறியியல் இயந்திரவியல் படிக்கும் ராஜா. எல்லாம் நீங்கள் கொடுக்குற செல்லம், எதுக்கும் ஒரு அளவு இருக்குங்க. பொரிந்தால் அப்பளம் பொரித்தபடி சிரித்தபடியே தலை துவட்டி கொண்டே வெளியே வந்த குமாரசாமி, நேற்று ஒரு ஃப்ரெண்டு கேன்டீனில் செலவு பண்ணியிருப்பான், இவன் ஒரு நாள் செலவு பண்ண ஆசைப்படுவான், இதுக்கெல்லாம் உன்கிட்ட கணக்கு சொல்ல முடியுமா? அதுவும் இல்லாமல் நீ பயப்படுற மாதிரியெல்லாம் தப்பாக நீ வளர்க்கல மகா, காலையிலே கோபப்படாத, டாக்டர் சொன்னார் இல்லையா என்றபடி மனைவியின் கன்னத்தில் செல்லமாய் தட்டியபடி ரூமுக்குள் நுழைந்து புறப்பட தயாரானார் அலுவலகத்திற்கு. யாரு டாக்டர்? உங்கள் ஃப்ரெண்டு தானே, நீங்கள் சொல்லி கொடுக்குறத அப்படியே வந்து ஒப்பிப்பார், எனக்கு தெரியாதா உங்கள் ரெண்டு பேரை பற்றியும் சொல்லிக்கொண்டே காஃபியுடன் வெளியே வந்த மகாவே, என்னம்மா காலையில் என்ன போட்டுட்டு மிக்சியில் சொல்லியபடி உள்ளே நுழைந்தார் பக்கத்து வீட்டு டாக்டரும் குமாரசாமியின் பால் நண்பருமான ரத்தனவேல். மகா நாக்க கடித்து கொண்டு அசடு வளைந்தபடி, இந்தாங்கண்ணா உங்களுக்கு தான் காஃபி என்றாள். நம்பாதடா நம்பாதடா, இவ்வளோ நேரம் அவ்வளோ திட்டு திட்டினால் ஒன்ன சிரித்தபடியே வெளியில வந்த குமாரசாமியிடம், ஏன் தங்க என்ன திட்டுனா திட்டட்டும், என்னதானே திட்டுறா, உனக்கு என்ன என்றார் ரத்னவேல் சிரித்து கொண்டே. ஒன்று அசடு வலியுது, ஒன்று வெக்கமே இல்லாமல் பேசுது, ஆளை விடுங்க சாமி என்றபடி தன்னிடம் தந்த காஃபியை வாங்கி குடிக்க தொடங்கினார். திடீரென அரண்டு எழுந்தார் குமாரசாமி. கனவு. திரும்பி செல்போனை எடுத்து நேரம் பார்த்தார். 5:20. 10 நிமிடம் கழித்து எழுந்து கொள்ளலாம் என்று நினைத்தபடி ஈரமான கண்களை துடைத்தபடி திரும்பி படுக்கிறார். தன் மருமகள் மகனிடம் பேசுகிறாள். என்னங்க நான் சொல்றது கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? என்ன ஷீலா நீ சொல்லி நான் எதை கேட்கல, காலையிலே கோபப்படுற. பின்ன என்னங்க நானும் 3 மாசமா சொல்கிறேன், செய்கிறீங்களா? எதை சொல்கிற? அதை மட்டும் மறந்துடுமே. உங்கள் அப்பாவை எங்கேயாவது தூரமான ஊரில் முதியோர் இல்லத்தில் சேருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேனே, அதை தான் இந்த மாதம் ஏற்பாடு பண்ணுறேன் ஷீலா, கொஞ்சம் பொறுத்துக்கடா என்கிறான். குமாரசாமியின் கண்களில் பக்கவாட்டில் நீர் வழிந்து காதுகளை தொடுகிறது. துடைத்து கொண்டே நினைத்து கொள்கிறார். எங்க எனக்கு உங்களை நினச்சாதாங்க கவலையாக இருக்குது, இவங்ககிட்ட உங்களை தாக்கு பிடிக்க முடியுமான்னு தெரியலையே. நீ இன்னும் ஒரு வாரத்தில் எழுந்து அவனுக்கு காஃபி போட்டு கொடுப்பியாம் சொன்னான்.
அழுகையை அடக்கியபடி ஆறுதல் சொல்ல, எல்லாத்தையும் நானும் கேட்டேங்க, எனக்கு நான் போவது பற்றியெல்லாம் கவலையே இல்லைங்க, உங்களை நினச்சாதான் தம் மடியில் மனைவி தன்னை விட்டு போனதை நினைத்து பார்த்தபடி படுத்திருக்கிறார். எங்க மணி 7:20 ஆகுது, உங்கள் அப்பாவை எழுப்புங்க, நியூஸ் போயிடுச்சுன்னா உலகமே ரெண்டாவது மாதிரி ஆயிடுவார். உங்கள் அப்பா என்னவோ இவரை கேட்டுதான் உலகமே இயங்குற மாதிரி சொல்லிக்கிண்டே மனைவி தந்த காஃபியை வாங்கி கொண்டு போய் அப்பா காஃபி என்றவாறு அவர் அருகில் இருந்த டீப்பாய் மீன் வைத்துவிட்டு உள்ளே போய்விட்டான். 5 நிமிடம் கழித்து வெளியே வந்தவன் காஃபி எடுக்காதது கண்டு அப்பா அப்பா 2 தடவை கூப்பிட பதில் வரவில்லை. ஒரே குரலுக்கு பதில் தரும் அப்பாவிற்கு என்ன ஆயிற்று, உடம்பு சரியில்லையா? மெல்ல குனிந்து அப்பாவின் கையை தொட்டு உலுக்குகிறான். அப்பா அப்பா. சற்றே அதிர்ச்சியோடு தற்போது கன்னத்தை இருபுறமும் பிடித்து தலையை ஆட்டுகிறான். அப்பா அப்பா. இவன் கத்தும் சத்தம் கேட்டு ரத்தனவேல் உள்ளே வருகிறார். என்ன ராஜா? தெரியலே அங்கிள், 4-5 தடவை கூப்பிட்டு எந்திரிக்கவே மாட்டுறாங்கன்னு ரத்னவேல் மெல்ல உட்காந்து கையை தூக்கி பல்சு பார்க்கிறார். கையை கீழே வைத்தபடி தன் நண்பனை மெல்ல குனிந்து முகத்தை பார்க்கிறார். மேலும் குனிந்து குமார் குமார் என குரல் கொடுத்தபடி 2 கன்னத்திலும் முத்தமிட்டு விட்டு எழுகிறார். என்ன அங்கிள்? திரும்பி கண்ணாடியை கழட்டுகிறார். கண்ணாடி அதற்குள் கழுத்தை தொடுகிறது. அவன் தோளை தட்டியபடி அவன் மகா போயிட்டாப்பா சொல்லிக்கொண்டே வெளியேறுகிறார். மாலை 4 மணி இறுதி ஊர்வலத்திற்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்த ரத்தினவேலுவை நோக்கி பாலிய நண்பர்கள் 6-7 பேர் வருகின்றனர். டே, நீ ஒரு டாக்டர், இவ்வளோ நாளாக அவனை செக் பண்ணாமையா இருந்த? எரிச்சலோடு சேகர் கேட்குறான். நிமிர்ந்து ஒரு பார்வை, அவ்வளோதான். ஒட்டி பிறந்த ரெட்டையனுங்க மாதிரி சுற்றி திரிஞ்சுங்களாடா, அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறது உனக்கு தெரியாமலா இருந்தது? பாலாவின் கேள்வி. அவன் கிட்ட கூட காசை எதிர்பார்த்தியோ? சம்மந்த் எதற்கும் பதில் சொல்லவில்லை. சிவா அவரை பிடித்து திருப்புகிறார். என்னடா நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், அவனை அனுப்புகிற வேலையிலே இருக்கிற. அவர் கண்கள் முழுக்க கண்ணீர். சிவாவின் தோளை பாலா தொட்டார். சிவா அமைதியா இருடா, அவன் அவங்க அம்மா செத்ததுக்கே கலங்காதவன், எப்படி அலறான் பாரு, அவனை பேசவே எனக்கு பயமா இருக்கு. பாலா தவிப்போடு சொல்ல, பேசுடா, என்ன நடந்தது சொல்லுடா உலுக்குகிறார் சிவா. அவன் செத்து 3 வருஷம் ஆச்சு, நாம தான் லேட்டா கண்டுக்கிறோம் என்கிறார் ரத்னவேல். எல்லோரும் அதிர்ச்சியாகி பார்க்க, ஆமாடா, அவன் செத்து 3 வருஷம் ஆச்சு. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் மகா போன போதே அவனும் போயிட்டான், நாம தான் கவனிக்கல. அதுக்கப்புறம் சாப்பிட்டியா என்று கேட்கக்கூட யாரும் இல்லாத நேரத்திலே அவன் செத்துட்டான். ஆனால் நம்ம தான் கவனிக்கல. பொண்டாட்டி போனதுமே போய் தொலைய வேண்டியதானே என்று தம் காதுபட மருமகள் பேசிய போது அவன் போயிட்டான். அப்போதும் நாம தான் கவனிக்கல. தாய்க்கு பின் தாரம், தாரத்துக்கு பின் வீட்டின் ஓரம் என்று அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு வாழும் நிலை வந்தபோதே அவன் போயிட்டான். நாம் தான் யாருமே கவனிக்கல. காசு இங்கே மரத்திலேயா காய்க்குது என்று மகன் அமில வார்த்தையை வீசிய போது அவன் போயிட்டான். நாம தான் கவனிக்கல.
நேற்று விடிகாலம் வாக்கிங் போகிறதுக்காக அவனை எழுப்ப கதவை தட்ட போனேன். அப்போது என்னங்க ரொம்ப தூரத்தில் இருக்கிற முதியோர் இல்லத்திலே விட்டுட்டு தலை முழுகிட்டு வந்துருங்க என்று மருமகளின் சுடு சொற்கள் என் காதில் விழுந்தது போல் அவனும் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் போயிட்டான் தூரமா என்று கதறிய ரத்தினவேலை பாலா தழுவிக்கொண்டே தட்டி கொடுத்தார். நேற்று பழைய ரிமோட்டு கையில் வச்சுட்டு உட்கார்ந்திருந்தான். சேனலை மாத்துடா, என்னடா ஹிந்தி பாட்டு கேட்குற என்ற போது, அதோ இருக்கு பாரு ரிமோட்டு, மாத்திக்கோ என்றான். நீ வச்சிருக்கியே அது என்னடா என்ற போது, இது போயிருச்சு, ஆனால் மகா யூஸ் பண்ணது என்றான். பார்க்கும் எல்லாவற்றிலும் அவன் மகாவோடு வாழ்ந்தான். ஒருவேளை மகன் நம்மை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டாள் என்று நினைக்கும் போதே செத்திருப்பான். அவனுக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லடா என்று கதறும் ரத்தினத்தை ஆற்றுப்படுத்த வழி என்று எல்லோரும் அழுகின்றனர். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.